Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி பண்ண போகிறது முள்ளங்கி கீரை. முள்ளங்கி வாங்கினீங்கன்னா கீரை இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து முள்ளங்கி கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம், காஞ்ச மிளகா, தேங்காய், கடலைப்பருப்பு, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. பூண்டு தட்டி வச்சது போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ கீரையை போட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. இது வேகட்டும். இந்த கீரை ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் துருவுனது போட்டுக்கோங்க. கீரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.